Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So நிறைய பேருடைய கேள்விகள் வந்து என்னவாக இருந்ததுன்னா, சார் ஆட்சி மாற்றம் நடைபெற்றது, ஆட்சி மாற்றத்தினால எங்களுக்கு எதனா பணியிட மாற்றங்கள் நடைபெறுமா, எங்களுக்கு வந்து வேலை கிடைக்குமா, நோட்டிபிகேஷன் வருமா? நிறைய பேர் இல்லாததை நினைச்சு கவலைப்பட்டுட்டே இருக்கீங்க. உங்களுக்குலாம் ஒன்று சொல்லிடுறேன் ஃபர்ஸ்ட். அது இந்த வீடியோ ஆல்ரெடி நிறைய சேனல்ஸ்ல போட்டிருப்பாங்க. இப்ப நானும் அதே தான் சொல்ல போறேன் இல்லை, நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அவ்வளவுதான் சொல்ல போறேன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் புதுசா சொல்ல போறதில்ல. ஃபர்ஸ்ட் திமுகவின் தேர்தல் அறிக்கை. ஏன்னா திமுக தான் வந்து மிகுந்த பெரும்பான்மையோட மிக பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சிச்சு, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா போயிடுச்சு. சோ அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில பாத்தீங்கன்னா முன்னூத்தி எண்பத்தி ஏழாவது பாயிண்ட்ல வந்து காவலர் பணியிடங்கள் ஆண்டுதோறும் நிரப்பப்படும், கருணை அடிப்படை அடிப்படையிலான பணியிடங்களும் காலதாமதமின்றி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அப்ப ஆண்டுதோறும் நிரப்பப்படும் அப்படின்னு அவங்க ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்காங்கன்னா கண்டிப்பா தேர்தல் அறிக்கையில கொடுத்ததை கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதவீதமாவது அவங்க வந்து செஞ்சே ஆகணும், செய்வாங்க கண்டிப்பா. அப்படி செய்யக்கூடிய நேரத்துல நமக்கும் வந்து காவலர் பணியிடங்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா வருடா வருடம் எடுப்பாங்க. இதற்கு சாட்சியா முந்தைய வருடங்கள் நடந்த காவலர் தேர்வுகளை பார்க்கும்போது டி டிஎம்கே பீரியட்ல வந்து கண்டினியூஸா நடந்துதான் இருக்கு காவலர் தேர்வுகள். ஓகேங்களா? அவங்க இருந்த ஆட்சி காலத்தின் பொழுது வந்து என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா காவலர் தேர்வுகள் நடைபெற்றும் இருக்கு. அதனால அதை வந்து நம்ம மாத்தி யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க, நோட்டிபிகேஷன் எப்போ வரும், இதுதான் அவங்களுடைய கேள்வியாவே இருக்கு. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், நீங்க வந்து உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து படிச்சுட்டு வந்தீங்க, இப்ப வரையும் படிச்சு வச்சிருக்கீங்க, ஒரு டிகிரி சேர்ந்து படிச்சீங்கன்னா இருபத்தி மூணு வயசுல உனக்கு கிடைக்க போற வேலைக்கு நீங்க எப்ப விதை போட ஆரம்பிச்சீங்க? உங்களுடைய ஆறு வயசு அஞ்சு வயசுல விதைய போட ஆரம்பிச்சிட்டீங்க. அப்ப இருபத்தி மூணு வயசுல நான் ஒரு நல்ல வேலையில அமர்ந்து நான் ஒரு நான் என்ன தனியா அங்கீகாரம் பண்ணி அடையாளமா காமிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க அப்போதுல இருந்தே தான் விதைய போட ஆரம்பிச்சிட்டீங்க. அத்தனை வருஷம் படிப்புக்கான பலன் தானே உனக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசுல வேலையா கிடைச்சிச்சு. அதையும் இப்ப நீங்க படிக்க மாட்டேன்றீங்க. இப்பயும் உங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கணும்னா அவங்க நோட்டிபிகேஷன் எப்ப வேணா விடட்டும், ஆனா கண்டிப்பா விட போறது ஊர் ஊர்ஜிதமா தெரிஞ்சு போச்சு. இன்னொரு விஷயம், எப்ப இந்த நோட்டிபிகேஷன் ஊர்ஜிதப்படுத்தப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து இப்ப போன ஆட்சி டிஎம் ஏடிஎம்கே ஆட்சியில வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் பண்ணிருப்பாங்க. அது ஒரு இடைக்கால பட்ஜெட் தான். ஏன்னா எலெக்ஷன் வரும்போது எல்லாமே இடைக்கால பட்ஜெட் தான் தாக்கல் பண்ணுவாங்க. இப்ப இவங்க புதுசா ஆட்சிக்கு அமர்ந்திருக்காங்க திமுக. சோ இவர்கள் வந்து ஒரு பட்ஜெட்டை வந்து இப்போ நாடாளுமன்ற கூட்ட இவங்க இவங்களுடைய கூட்டத்தொடர்லாம் முடிஞ்சிட்ட உடனே, நாடாளுமன்றம் இல்ல சாரி, இப்ப இவங்களுடைய எல்லாமே முதலமைச்சரா ஸ்டாலின் சார் வந்து பதவி ஏத்துக்கிட்ட உடனே இவங்க ஒரு பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணுவாங்க. இந்த பட்ஜெட்ல கண்டிப்பா போலீஸ் வேலைக்கு போலீஸ் இலாக்காக்குன்னு எவ்வளவு ஒதுக்குவாங்க, போலீஸ்க்கு எவ்வளவு ஆள் எடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் தீர தெளிவா சொல்லிட போறாங்க. அப்ப நமக்கு வந்து இதனுடைய முடிவுல வந்து நமக்கு வேலை இருக்கா இல்லையா, கண்டிப்பா இந்த வருஷம் நோட்டிபிகேஷன் வருமா வராதான்றதெல்லாம் கிளியர் கட்டா தெரிஞ்சிட போகுது. சோ கண்டிப்பா நோட்டிபிகேஷன் வரப்போகுது. இவர்களும் சொல்லியிருக்காங்க ஆண்டுதோறும் நாங்கள் வந்து பணிக்கு இருக்க போறோம். ஏன்னா போலீஸ் போஸ்ட் வந்து கம்மியா இருக்கு. அது மட்டும் இல்லாம சட்டம் ஒழுங்கு யாருக்கு கீழே வருதுன்னு பாத்தீங்கன்னா முதலமைச்சருடைய டைரக்டா கண்காணிப்புக்கு கீழே தான் வரும். அப்ப முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் கண்டிப்பாக என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கை சீர் பண்றதுக்காக அதிகப்படியான காவல்துறை மாணவர்களை தேர்ந்தெடுப்பார். அது மட்டும் இல்லாம இவர் வந்து ஒரு புதுசா ஆட்சிக்கு வந்திருக்கவர், இந்த முறைதான் வந்து முதலமைச்சர் இருக்கார். இவர் எதனா புதுசா செய்யணும்ன்ற ஒரு இதுல வந்து கண்டிப்பா எடுத்தே ஆவார். கண்டிப்பா வந்து இளைஞர்களை கவர்ற விதத்துல ஏன்னா அடுத்த வருஷமா அடுத்த இது எலெக்ஷன்லயும் ஆட்சியை தக்க வச்சுக்கணும்னா முதல்ல இளைஞர்கள் எல்லாம் கவர்ந்தாதான் உண்டு. அதனால இந்த வருஷம் கண்டிப்பா வந்து எடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்கு. ஓகேங்களா? அப்ப நோட்டிபிகேஷன் வருமா வருமான்னு கேட்கறத விட நீங்க இப்பத்துல இருந்தே உங்க ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்றேன். என்னைக்கோ கிடைக்க போற வேலைக்கு தான் நீங்க அப்போவே விதை போட்டு படிக்க ஆரம்பிச்சுங்க. அதே மாதிரி தான் இதுவும் உங்களுக்கு கிடைக்க போற வேலை தான். அதுக்கு இப்பத்துல இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுடைய இதை வந்து ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்றேனே தவிர வருமா வருமான்னு கேட்டு கேட்டு நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்காதீங்க. நான் லாஸ்ட் டைமே சொல்லியிருந்தேன், லாக்டவுன் சமயத்தை வீணடிக்காதீங்க. எங்க இன்ஸ்டியூட் சார்பில் நாங்க போடுற வீடியோஸை கூடவே பார்த்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொன்னேன். பல பேர் வந்தாங்க, கூட சில பேர் வரல, எங்களையும் ப்ளேம் பண்ணிட்டு நோட்டிபிகேஷன் வந்தா பாத்துக்கலாம்னு உட்காந்தாங்க. அவர்கள் எல்லாம் தோல்வியை தான் சந்திச்சாங்க கடைசியில. அதே நிலைமை தான் இப்பயும் வரும். ஸோ எஸ்ஐ ஆகட்டும் பிசி ஆகட்டும் இந்த வருடமும் கண்டிப்பாக தேர்வுகள் வரதான் போகுது. எஸ்எஸ்சி ஜிடின்ற ஒரு தேர்வு வேற மத்திய காவல் படையில இருந்து வரதான் போகுது. இதெல்லாம் நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா மாணவர்கள் ஒரு நல்ல வேலையில இருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இல்லைன்னா நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அதனால தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க. நமக்கு படிப்பு தான் முக்கியம், சோறு தான் முக்கியன்ற டைலாக்கை மாத்தி படிப்பு தான் முக்கியன்றதுக்கு வந்துருங்க. ஸோ படிங்க, படிச்சா கண்டிப்பா வேலை இருக்கு, கண்டிப்பா நோட்டிபிகேஷன் வரப்போகுது. ஓகேங்களா? இனிமேலும் இந்த டவுட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்காதீங்க. எப்ப வரும் எப்ப வரும் எப்ப வரும். நோ வரும், கண்டிப்பா வரும், வந்தே தீரும். ஓகேங்களா? ஸோ பார்க்கலாம் அடுத்த வீடியோல. Thank you.